ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இந்தியாவில் அங்கங்கே Rail Accident நடந்துகிட்ருக்கு. இப்போ வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒரு சில தொலைக்காட்சிகள் என்ன சொல்லணும்னா, இதெல்லாம் வந்து IS மாடலில் நடக்கக்கூடிய ரயில் விபத்துகள், திட்டமிட்டு செய்யப்படக்கூடிய ரயில் விபத்துகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ரயில் விபத்துகள் இப்படி திட்டமிட்டு செய்யப்படும் அப்படின்னு நம்ம ஸ்ரீ டிவியில் ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே சொல்லியிருக்கிறோம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரயில் தண்டவாளத்தில் சிலிண்டர் வைக்கிறது, சிமெண்ட் கற்களை பெரிய அளவில் வைக்கிறது, இரும்பு ராடு, டூ வீலருடைய ரிம்மு, இதெல்லாம் வச்சு எப்படியாவது ரயில் தண்டவாளத்திலேருந்து ட்ரெயினை வந்து தடம் புரள செய்து அதன் மூலம் மிகப்பெரிய விபத்துகளை ஏற்படுத்தணும் அப்படின்னு ஒரு திட்டமிட்டே செய்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து ஒரு தனி மனுஷன் செய்யலாம், இல்லை ஒரு குழுவாக செய்யலாம் அப்படின்னு இருந்தால் கூட, ஆனால் இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தால் உந்தப்பட்டு தான் இதை செய்கிறார்கள் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த ஜூன் மாதத்துலேருந்து இப்போது வரை கிட்டத்தட்ட 24 ரயில் தடம் புரண்ட விபத்துகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கடந்த 50 நாட்களில் 18 சம்பவங்கள் நடந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது ஜூன் மாதத்துலேருந்து கடந்த 50 நாட்களில் 18 சம்பவங்கள் நடந்துள்ளன. அதில் குறிப்பாக ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் 15 இது போன்ற தடம் புரண்டதால் ஏற்பட்ட விபத்துகள் பதிவாகிட்டு இருக்கு. அதிலும் பெரும்பாலான இந்த ரயில் தடம் புரண்ட சம்பவங்கள் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்திருக்குது. அதிலும் குறிப்பாக கான்பூர்ல பிரக்யாராஜ் பிவானி kalindi express, இது ஒரு மிகப்பெரிய ரயில் விபத்து நடக்க இருந்தது. ஏன் இதை மிகப்பெரிய ரயில் விபத்து அப்படின்னு சொல்றோம்னா, தண்டவாளத்தில் பெரிய சிலிண்டரை வைத்திருந்தாங்க. அதை ஒட்டி பல எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய பொருட்களும் அங்கே கண்டறியப்பட்டது அப்படின்னு விசாரணையில் தெரிஞ்சிருக்குது. இந்த லோக்கோ பைலட் இது ஏற்கனவே அலர்ட் ஆனதுனால ரயிலை அவர் நிறுத்தியிருக்காரு. இதனால் மிகப்பெரிய ரயில் விபத்து தடுக்கப்பட்டு இருக்கிறது. சிலிண்டர் மட்டுமல்ல, இது போல எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய பல விஷயங்களும் அதில் இருந்திருக்குங்கிற விசாரணையில தெரிய வந்திருக்கு. இது போன்ற ரயில் விபத்து ஏற்படுத்தக்கூடிய இந்த சதித்திட்டம் வந்து IS Khorasan அப்படிங்கிற அமைப்பு ஏற்கனவே இந்தியாவில் இது போன்ற தாக்குதல்களை நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்ததை ஒட்டி இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, சமீபத்தில் டெலிகிராம் செயலி நமக்கு தெரியும். அதன் மூலமாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஃபர்கத்துல்லா கோரி அப்படிங்கிறவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமிய இளைஞர்களுக்கு ஒரு அறைகோள் விடுத்திருந்தார். என்னென்னா, நீங்கள் வந்து இந்தியாவில் பெரிய அளவில் ரயில் விபத்துகளை நீங்கள் ஏற்படுத்தணும் அப்படின்னு. இந்த ஃபர்கத்துல்லா கோரி யார்? ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதியா அப்படின்னா, பாகிஸ்தானில் அவர் இப்போ இருக்காரு, அங்கே ட்ரெயின் ஆகியிருக்காரு. ஆனால் ஹைதராபாத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஃபர்கத்துல்லா கோரி தான் குஜராத்தில் நடைபெற்ற அக்ஷதாம் கோயிலில் குண்டு வைத்து தகர்த்தார்கள். அதில் பல பேர் இறந்து போனாங்க. அந்த சதித்திட்டத்திற்கு மூளையாக இருந்தவன் அப்படின்னு தெரியுது. இந்த ஃபர்கத்துல்லா கோரியுடைய இந்த கோரிக்கை ஏற்று பல இளைஞர்கள் இப்பொழுது மிகப்பெரிய இந்த ரயில் விபத்து சம்பவத்தில் சதித்திட்டம் தீட்டக்கூடியவர்களாக அந்த தடம் புரள்வதற்கு என்னென்னலாம் செய்யணுமோ, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சிலிண்டர் வைக்கிறது, கல்லை வைக்கிறது, டூ வீலர் ரிம்மு வைக்கிறது, இது போன்ற செயல்களில் ஈடுபடுறாங்க. அவங்கள உத்தரப்பிரதேச காவல்துறையும் கைது செய்திருக்கிறது. இது போன்ற ரயில் விபத்துகள் இந்தியாவில் தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ரீ டிவியில் ஓராண்டுக்கு முன்பாகவே சொல்லியிருந்தோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா 2015 ஒரிசா மாநிலம் பூரி ஸ்டேஷனுக்கு வருவதற்கு முன்பாக டெல்லி பூரி நந்தன்கனன்கிற ஒரு எக்ஸ்பிரஸ், இதில் 12வது பெட்டி தீப்பிடிச்சு எரிஞ்சது. அதை அணைக்கிறதுக்குள்ளார அடுத்தடுத்த 2 பெட்டிகளும் எரிஞ்சது. ஆரம்ப விசாரணையில் இது ஏதோ ஒரு தீ விபத்து அப்படின்னு சொன்னாங்க. பிறகு அடுத்த கட்ட விசாரணையில் இதை வந்து ஒரு தனி மனிதன் இதை கொளுத்தி இருக்கிறான் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அவனுடைய பேர் என்னன்னா ராமச்சந்திரன் சந்தோஷ். இவன் யாருன்னா தமிழகத்தை சேர்ந்தவன். ஆனால் ரொம்ப ரீசண்டாக மதம் மாறினான் அப்படிங்கிறதும் கூடுதல் தகவல் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே போல் ஒடிசாவில் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ரயில் விபத்து நடந்தது, கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் விபத்து. அதில் 275 பேருக்கு மேற்பட்டவர்கள் இறந்து போனாங்க. அந்த விபத்தே கூட சிக்னல் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அதுவே கூட திட்டமிட்டு நடந்திருக்கலாம் அப்படின்னு ஆரம்ப கட்ட விசாரணையில் டெசன்ட் நோட்டு வந்து அந்த ரயில்வே அதிகாரிகளே சொன்னாங்க. அது அடுத்தடுத்த விசாரணையில் அது அப்படி இல்லை, மனித தவறு நடந்திருக்குது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த விபத்தை இன்னும் ஆழமாக விசாரித்திருந்தால் அதிலே கூட எப்படிப்பட்ட சதித்திட்டம் தீட்டப்பட்டிருக்கலாம் என்பதை கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் இப்பொழுது சமீபமாக நடக்கக்கூடிய பல சம்பவங்களை பாருங்களேன். இப்போ ஏப்ரல் 2, 2023 Kerala Alappuzha Kannur express rail Elathur அப்படிங்கிற ஒரு இடத்துல வரும் பொழுது ஒரு பெட்டியில் தீ வைக்கப்பட்டது.
அந்த தீ வச்சோடனே அந்த பெட்டியில் இருந்த 3 பேர் தப்பிச்சு போகலான்னு அப்படின்னு நினைக்கிறப்ப அந்த 3 பேரும் இறந்து போனாங்க அப்படின்னு. இதுவும் ஆரம்பத்தில் வந்து ஒரு விபத்துன்னு சொல்லப்பட்டது. பிறகு மகாராஷ்டிராவில் சைஃபி அப்படிங்கிறவனை வச்சு கைது செய்தாங்க. இவன் யாருன்னா டெல்லியில் ஷாயின்பாக் பகுதியை சேர்ந்தவன் அப்படின்னு. இவன் வந்து ஜாகிர் நாயக், உங்களுக்கு தெரியும், பயங்கரவாத சிந்தனையை இஸ்லாமிய கருத்துக்களை பேசக்கூடியவர். அவருடைய கருத்துக்களை கேட்டு ஊக்கம் பெற்றுதான் இவன் இது போன்ற பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டான் அப்படின்னு சொல்லி NIA விசாரணையில தெரிய வந்தது. அந்த சைஃபி ரயில் அந்த தீ வைப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட பொழுது அவன் வந்து பெட்ரோல் மட்டும் இதை பயன்படுத்தலை, பெட்ரோல் போன்று எளிதில் வேகமாக தீ பரவக்கூடிய ஒரு வேதிப்பொருள் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு NIA விசாரணையில் தெரிய வந்தது. இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த கேரளா தீ விபத்து, ரயில் தீ விபத்து நடந்த பொழுது இது பற்றி பல அனுமானங்கள் இருந்தது. அதில் வந்து ஒரு பெண் இறந்ததுனால இது காதல் பிரச்சனையா, இல்லை 2 பேருக்கும் தனிப்பட்ட மோட்டோ இருந்ததா அப்படின்னு பல்வேறு அனுமானங்கள் காரணங்கள்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் இது ஒரு ஜிகாதி லோன் உல்ஃப் அட்டாக் என்றும், இதில் மிக வேகமாக பரவக்கூடிய ஒரு வேதிப்பொருள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னும் 4/4/2023, இந்த ரயில் விபத்து நடந்தது 2/4/2023. இது குறித்து ஸ்ரீ டிவியோட செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில் 4/4/2023 திரு பாலகௌதமன் அவர்கள் இது சம்பந்தமாக பேசும் பொழுது, இது வந்து ஒரு லோன் உல்ஃப் அட்டாக், வேகமாக தீப்பிடித்து பரவக்கூடிய வேதிப்பொருள் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு ஆணித்தரமாக சொன்னார். அதோடைய லிங்க் இருக்குது, நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அவர் என்ன சொன்னாருங்கிறத ஒரு வீடியோவை கூட இப்போ நீங்கள் கிளிப்பாக பார்க்கலாம்.
இந்த ரெண்டு சாம்பிள்லேயும் வந்து மெக்னீஷியம், கால்சியம் இந்த மாதிரியான சப்ஸ்டன்ஸ் வந்து அந்த இதில் இருக்குது, which is not a part of it. அப்போ இந்த மாதிரியான ஒரு கலவை இது வந்து என்ன பண்ணும்னா அந்த தீயோட ஃபியூரியை மேக்ஸிமைஸ் பண்ணும் ஒன்று. ரெண்டாவது அதில் சில நைட்ரேட் காம்பனன்ட்ஸ் இருக்குது, அது வந்து ஒரு பஸ்டிங் எஃபெக்டை கூட கொடுக்குது. இதெல்லாம் இந்த சாம்பிளில் நம்ம பார்த்தது. இந்த மாதிரியான ஒரு கெமிக்கல் தான் இங்கேயும் பயன்படுத்தப்பட்டிருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா ஒரு 7-8 பேருக்கு மேலே இந்த தீ பிடிச்சிருக்கும் அந்த ட்ரெயினில்.
ஆமாம்.
அப்போது அந்த தீயோட எஃபெக்டை மேக்ஸிமைஸ் பண்ணுற மாதிரி some compound is being added. அப்போது இந்த மாதிரியான ஒரு கெமிக்கல் ஃபார்முலேஷனை இன்று அவர்கள் செய்து ஒரு தாக்குதல் நடத்தப்படுகிறது அப்படின்னு சொன்னால், இந்த தாக்குதல்கள் எல்லாம் இனிமே வரக்கூடிய காலங்களில் தீக்காயம், தீ விபத்து இல்லைன்னா இந்த மாதிரியான கெமிக்கலை வந்து நம்ம அந்த அறந்தாங்கியில் பண்ண மாதிரி எலக்ட்ரிக் ஷார்ட் சர்க்கியூட், இவருக்குள்ள ஆஃபீஸ்லேயும் முதல்ல வந்து அது வந்து எலக்ட்ரிக் ஷார்ட் சர்க்கியூட்டுன்ட்டு தான் சொல்லப்பட்டது.
அஸ்வதாமன் ஆஃபீஸ்க்கும். ஆமாம்.
அப்புறம் என்ன பார்த்தாச்சு அப்படின்னு சொன்னோன்னா அந்த ப்ளக் பாயிண்ட்டு பக்கத்தில் தீ இல்லை, இடையில ஒயரில் தான் தீ இருந்திருக்கு. அப்போ அங்கல்யா ஷார்ட் சர்க்கியூட்னா எரிஞ்சிருக்கணும்னு பிரச்சனை வரும்போது இது தெரிய வந்தது. ஸோ இப்போ இந்த மாதிரியான சில ஸ்பெஷல் கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் இன்று தயார் பண்ணக்கூடிய ஒரு டெக்னாலஜி இன்று இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் இன்று பின்பற்றப்படுகிறது.
அவர் சொன்னது போலவே NIA விசாரணையை அதை ஊர்ஜிதப்படுத்தியதுன்னு பார்க்குறோம். அன்னைக்கு ShreeTV சொன்னதை கொஞ்சம் கவனம் கொடுத்து மத்திய அரசு இதில் செய்திருந்தாங்கன்னா இது போன்ற அடுத்தடுத்த விபத்துகள் பெரிய அளவிலே தடுக்கப்பட்டு இருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு தோணுது. லைக்ஸ், வியூஸ், எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, இதையெல்லாம் தாண்டி செய்திகளுக்கு முக்கியத்துவம் தரப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே நாம் சந்திப்போம். அதுவரை உங்களை உணர்ந்து விடைபெறுவது ராஜேஷ் ராவ்.